அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பத்தொம்பது என்ற நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்பது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தேழு இரநூத்தி எண்பத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ஏழு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி ஒன்பது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எழுபத்தி மூணு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஒன்பது நானூற்றி ஏழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஒன்பது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு நூற்றி பதினாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஆறு எழுநூற்றி எழுபத்தொம்போது ஒன்று. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஆறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தொன்று எட்நூற்றி அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி எழுபத்தி நாலு நானூற்றி எண்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி நாலு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பதினஞ்சு முந்நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி பாஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஜீரோ ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி நாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தாறு இரநூத்தி முப்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தேழு நூற்றி எழுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது. இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தொன்று முப்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பாஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பாஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ரெண்டு. ஆறாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லையும் ரெண்டாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தொம்போது அறுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி ஒன்பது. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி பத்து. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி பத்து பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி தொண்ணூறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தி நாலு ஜீரோ தொண்ணூத்தொன்று. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி நாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பதினஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி பாஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பாஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி மூணு நானூற்றி எண்பத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் ஐநூற்றி அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி முப்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நம்பருமே அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர், நாலாம் நம்பர், ஏழாம் நம்பர். நானூற்றி எழுபத்தாறு. நாலாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு அறுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொம்பது முந்நூற்றி அறுபத்தி மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்பது. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி அஞ்சு. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொம்போது நூற்றி எழுபத்தேழு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. ஜீரோ அறுபத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி நாற்பத்தெட்டு பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தொன்று மூணு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தி ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி பதினாறு நூற்றி அறுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் அறுநூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தொம்போது கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு நானூற்றி அஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி நாலு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, நம்ம நம்ம சேனலில் நிறையா பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கான வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. தொடர்ந்து பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா.